அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். மீரா தேவி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி, அவங்க ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட பரம பக்தை. வயதான காலத்தில் அவங்க அடிக்கடி உடல் நலம் இல்லாமல் அவதிப்பட்டாங்க. ஒரு முறை அந்த மீராவிற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் மீராவோட உறவினர் ஒருத்தங்க அவங்கள பார்த்து நலம் விசாரிக்க வர்றாங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மீரா தேவிகிட்ட சொல்கிறாங்க, மீரா, உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து சரியில்லை, சமையலறையும் படுக்கை அறையும் வாஸ்துபடி மாற்றி அமைச்சிங்கன்னா உங்கள் உடல் பூரண ஆரோக்கியம் அடைஞ்சு நலமாக இருப்பீங்கன்னு யோசனை சொல்கிறாங்க. மீரா தேவியும் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு உறவினரை நல்லா உபசரித்து அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த நிமிஷமே அவங்க உள்ளத்தில் ஒரு குழப்பம் வந்துருச்சு, வீட்டை மாற்றி அமைக்கிறது அவசியமா அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் அவங்க மனசில் வலம் வருது. தட்சணேஸ்வரத்தில் வாழ்கிற ராமகிருஷ்ணரை பார்க்க அன்னை சாரதா தேவி வந்து ஜெயராம்பாடியிலேருந்து வந்திருந்தாங்க. சாரதையை பார்த்த உடனே குருதேவர் சொல்கிறாங்க, நீ ஊர்ல இருந்து வந்த புறப்பட்ட நாள் அமங்கலமானது, அதனால நீ இப்பவே போயிட்டு வா, திரும்பி செல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நல்ல நாளில் ஜெயராம்பாடியிலேருந்து பயணித்து இங்கே வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னையும் அதே மாதிரி செய்கிறாங்க. பக்தை இந்த நிகழ்வை வந்து தன் உள்ளத்தில் அசை போட்டு பார்க்குறாங்க மீரா தேவி. நாள், நட்சத்திரம், வாஸ்து இதெல்லாம் நானும் பார்க்கணுமா, நம்ம இதெல்லாம் இதை பற்றி நம்ம நினச்சதே இல்லை, இப்போ இவங்க சொன்னதுலேருந்து இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சி மனம் கொஞ்சம் சஞ்சலம் அடைகிறாங்க. அவங்க எப்போவுமே மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு அருளாளரை சந்தித்து அவங்கள அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பெற்று வர்றது பழக்கம். அப்போ அந்த பெரியவரை போய் சந்திக்க போகிறப்ப அவங்களோட குழப்பத்தை அவங்க சொல்கிறாங்க. உடனே அந்த அருளாளர் சொல்கிறாங்க, அம்மா உங்கள் மனதை வீணாக அலைப்பாய விடாதீங்க, எல்லாம் ஒரு மனப்பிரமையை தவிர இது வேற ஒன்றுமே கிடையாது. இறைவனை உறுதியாக நம்பணும், நம்ம கா இறைவன் மட்டும்தான் நம்மளை காத்து வர்றாங்க. அவங்க மீது உள்ள நம்பிக்கையை குறைய வச்சோன்னா தான் நம்ம மனக்கலக்கம் ஏற்படுது. உங்கள் இஷ்ட தெய்வமான ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் முழுமையாக அன்பை செலுத்திவாங்க. அன்பு நிறைஞ்ச இடத்துல அச்சத்தோட நிழல் கூட படர முடியாது அப்படின்னு நல்லுரை கூறுறாங்க. மீராதேவியோட நெஞ்சம் சாந்தமடையுது. அதற்கு பிறகு அவங்க உடல் நலம் அவ்வப்போது பாதிக்கப்பட்டாலும் மனநலம் பலமாகவே இருந்துச்சு. இறைவன் மீது அன்பு கொண்டோரின் உள்ளம் பேரமைதியின் இருப்பிடம். அவரை நேசித்து திடம் மனதுடன் எல்லோரும் விளங்க வேண்டும். நன்றி.